ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சாட்டர்டே வீடியோ, ஒரு அன்பாக்சிங் வீடியோ, லஞ்ச் மெனு தான் இதில் இந்த வீடியோவில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரைண்டர் ஆர்டர் பண்ணியிருந்தோம். என்ன கிரைண்டர் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை ரேபிட் ப்ளஸ் தான். இது 2 லிட்டர் 3850 வருது ரேட்டு. இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஸ்க்ரப்பரும் இதில் அட்டாச் ஆகிருக்கு. ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும், நல்லா இருக்குது கிரைண்டர். என்ன கலர் பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ, நேவி ப்ளூ மாதிரி டார்க்காக இருக்குது. ரொம்ப ப்ளூ பார்க்குறதுக்கு பிளாக் மாதிரி இருக்குது ஃபோனில், ஆனால் இது டார்க் நேவி ப்ளூ தான். ரொம்ப அழகாக இருக்குது. 2 லிட்டர் இது. இன்றைக்கி 2 டேஸ் முன்னாடி ஆர்டர் பண்ணியிருந்தோம், இன்றைக்கி தான் வந்திருந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லஞ்ச் மெனு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரசம், அதுக்கு வந்து இந்த கோவக்காய் ஃப்ரை பண்ணியிருந்தேன். கோவக்காய் வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு போட்டு செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இன்றைக்கி கோவக்காய் ரசம் செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருக்குது பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.